ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் ஜனங்கானை சேர்ந்த பத்மா. நான் குடல் அழற்சி என்ற அப்பெண்டிசைட்டிஸ் காரணமாக கடுமையான வலியால் அவதிப்பட்டேன். அறுவை சிகிச்சை மட்டுமே ஒரே வழி என மருத்துவர்கள் பரிந்துரைத்தனர். விஜயநகரத்தில் நடந்த மகா பரிணாம யஜ்ஞத்தில் குடும்பத்துடன் கலந்து கொள்ளும் வாய்ப்பு அப்போது கிடைத்தது. பிரார்த்தனையின் போது எனது வலியை குறைக்குமாறு ஸ்ரீ பகவானிடம் வேண்டினேன். பேருந்தில் திரும்பி வரும்போது எல்லோரும் சத்தம் போட்டு ஜாலியாக இருந்தார்கள். ஆனால் நான் மிகவும் பதட்டமாக இருந்தேன். எனது நண்பர்களில் ஒருவருக்கு ஸ்ரீ பகவானிடமிருந்து ஒரு உள் உணர்வு கிடைத்தது. நான் பத்மாவுக்கு அறுவை சிகிச்சை செய்கிறேன், நீங்கள் அனைவரும் அமைதியாக இருங்கள், பத்மாவை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று. பேருந்தில் இருந்து இறங்கி வீட்டை அடைந்த சிறிது நேரத்திலேயே என் வலிகள் அனைத்தும் மறைந்துவிட்டன. இந்த வாழ்நாளில் ஸ்ரீ அம்மா பகவான் எனக்கு வழிகாட்டும் சக்தியாக இருப்பதற்காக நான் மிகவும் பாக்கியவதியாக உணர்கிறேன். எனக்கு பூரண ஆரோக்கியத்தை அருளிய ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். அனந்த கோடி பாத பிரணாம்கள் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாத்தா ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு ஜெய்.